வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind Reiki-லேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது மாஸ்டர் லெவல் ப்ரொடெக்ஷன் ஷீல்டு எப்படி போடலாங்கிறத இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேன். கவனமாக கேட்டு அந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப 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 எஃபெக்டிவாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி அந்தந்த லெவலுக்கு தகுந்தாப்புல நம்ம ப்ரொடெக்ஷன் ஷீல்டு போட்டால் தான் நம்மளால் அந்த லெவலை க்ராஸ் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு டிரான்ஸ்மிட் ஆக முடியும். ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த லெவலில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிற சிம்பிள் பேர் என்னென்னா சன்ஸ்டார் பம். இந்த பம்முங்கிற அந்த வார்த்தை வந்து பம் பம் போலே அப்படின்னு சொல்லிட்டு சிவனெல்லாம் கூட கூப்பிடுவாங்க. ஸோ அந்த பம்முங்கிற அந்த பீஜ மந்த்ரா வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல். ஸோ சன்ஸ்டார் பம்முங்கிற இந்த சிம்பிள் வந்து வச்சு நம்ம இந்த லெவலில் ப்ரொடெக்ஷன் ஷீல்ட் போட போகிறோம். சரி, இப்போ இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். போன வீடியோவோட தம்ப்நெயில எல்லோரும் கவனிச்சிங்கன்னான்னு எனக்கு தெரியலை. அதில் சென்டரில் ஒரு வேல் ஒன்று இருக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக இதுதான் அந்த இமேஜோட முழு ஃபார்ம். மேலே பார்த்தீங்கன்னா மேல் ரோலையுமே வந்து 3 வேல் இருக்குது பாருங்கள் எட்ஜில். அதே மாதிரி கீழ் ரோவில், அப்புறம் இந்த சைடு எல்லா ரோஸ்லேயுமே அவுட்டர் போர்ஷன்லேயுமே வேல் இருக்குது, சென்டர்லேயும் ஒரு வேல் இருக்குது பாருங்கள். ஸோ வேலுங்கிறது வந்து காலச்சக்கரா மண்டலா டிசைன், புத்தரோட காலச்சக்கரா மண்டலா டிசைன்லேயுமே வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, போகர் வந்து சைனீஸ்லாம் போனதுனால அங்கேயுமே முருக வழிபாடுகள்லாம் இருந்திருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் ஹைட் பண்ணப்பட்டதுனால நிறைய விஷயங்கள் தெரியாமலே சொல்லப்படாமலும் போயிருக்குங்கிறது இதுலேருந்து தெளிவாக தெரியுது. ஸோ காலச்சக்கரா சப்தரிஷிகள் மண்டலத்தில் இருக்கிறவங்க வந்து முருகரோட அருள் பெற்று முருகரால் தான் சித்த இலக்கணங்கள்லாம் எழுதப்பட்டது துருவ நட்சத்திரத்தினால, அதாவது துருவ நட்சத்திரமாக இருக்கிற அகஸ்திய முனிவராலெல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா. ஸோ இது எவ்வளோ தூரம் உண்மைன்னு சொல்லி இந்த மண்டலா டிசைனுமே நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணுது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம இப்போ ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டு ஒன்று போட போகிறோம். இது ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோடைய பயன்களை நீங்கள் தாராளமாக சொல்லலாம் கமெண்ட் செக்ஷனில். ஓகேயா? சரி, இப்போ இதை ஒரு சின்ன மெடிடேஷன் மாதிரியே பண்ணுவோம். ஸோ that நம்ம விஷுவலைஸ் பண்ணி பண்ணுறதுனால ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சன்ஸ்டார்ஸ் பம் சிம்பிளில் சென்டரில் ஒரு ப்ளஸ் மாதிரி ஒரு போர்ஷன் இருக்குது பாருங்கள். அதை சுற்றி ஒரு துகள் மாதிரி இருக்குல்ல, அது வந்து என்ன அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜியை அந்த பஸ்பமாக்கி போடுதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். சென்டரில் இருக்கிற இந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கு வேர்டெக்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வேர்டெக்ஸில் அது ரொட்டேட் ஆகுறதுனால என்னென்ன நெகட்டிவ் இருக்கோ அதெல்லாம் ஒட்டச்சி தூள் தூளாக்கி வரும். ஓகேயா? ஸோ இதை வச்சு தான் நம்ம இந்த ப்ரொடெக்ஷன் ஷீல்டு ஒன்று இப்போ ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகேயா? முதல்ல இந்த வீடியோ ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷனை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்களை மூடி நான் சொன்ன இந்த ப்ரொசீஜரை அப்படியே நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பண்ணுங்க அப்படின்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஓகே, இப்போ சப்தரிஷி மண்டலத்தை பற்றி நான் போட்டிருந்த பதிவில் அந்த சப்தரிஷி மண்டலா இருக்கிற துருவ நட்சத்திரமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லான பெரிய ப்ளூ கலர் நட்சத்திரம் அது. அதுதான் அகஸ்திய முனிவர். அவரை நம்ம இப்போ வேண்ட போகிறோம். அவர்கிட்டேருந்து அந்த நீல கதிர்களை நமக்கு தர அவர்கிட்ட வேண்ட போகிறோம். ஓகே, துருவ நட்சத்திரம், please guide me, please protect me with your blue spikes. அதுவே தமிழில் துருவ நட்சத்திரமே உன்னிடம் உள்ள நீல கதிர்களை கொண்டு என்னை பாதுகாப்பாயாக. துருவ நட்சத்திரமே என்னை பாதுகாப்பாயாக, துருவ நட்சத்திரமே என்னை பாதுகாப்பாயாக. இப்படி நீங்கள் சேன் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் கைகளை அகலமாக நீட்டி வான் நோக்கி வச்சுட்டு நம்ம ரேக்கி ஃப்ளோன் ஹீல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஓம் மகாபிரம்மம் நமஹ. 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 இப்படி ஒரு 11 முறை நீங்கள் சேன் பண்ணுங்கள். உங்கள் கை நல்லா ஹெவி ஆகிறத நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்கள். அது ஹெவியாக இருக்கும் போது மெதுவாக கீழே இறக்கி உங்கள் தொடைகளுக்கு மேலே வானோக்கி வச்சு உட்காந்துக்கோங்க. ஓகேயா? இப்போது அந்த துருவ நட்சத்திரத்தை மனசில் நினச்சிக்கோங்க. அதுலேருந்து ஒரு துளி ப்ளூ கலர், ஒரு பிரகாசமான ஒரு ஜொலிக்கிற ஒரு துளி. நீங்கள் ப்ளூ சஃபயர் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி அது கிளிட்டர் ஆகிட்டே வருதுங்க. அப்படியே ஒரு துளி டியர் ட்ராப் மாதிரி அப்படியே மேலேருந்து கீழே அப்படியே ஃப்ளோ ஆகி பட்டுன்னு உங்கள் க்ரௌன் சக்கராவில் வந்து விழுந்துருது. அது அப்படியே க்ரௌன் சக்கரா வந்து அதை அப்படியே உள்வாங்கி அப்படியே உள்ளே கொண்டு வருது. அப்படியே கிளாக் வைஸாக ரொட்டேட் ஆகி உங்களுடைய தேர்ட் ஐக்கு வருது. தேர்ட் ஐலேருந்து அப்படி ரொட்டேட் ஆகி தேர்ட் த்ரோட்டுக்கு வருது. த்ரோட்லேருந்து அப்படி ரொட்டேட் ஆகி ஹார்ட் சக்கராவில் போய் அந்த ப்ளூ சஃபயர் ஆனது ஒளிருது பாருங்கள். விஷுவலைஸ் பண்ணுங்கள், விஷுவலைஸ் பண்ணுங்கள். இப்போ அது அப்படியே மெல்லமாக விரியுதுங்க, ஒரு தாமரை மாதிரி விரியுது. அதை பாருங்கள். கிளிட்டரிங், அதாவது மின்னுற ஒரு ப்ளூ கலர் தாமரை மணி மாதிரி மின்னிட்டு இருக்கிறத பாருங்கள். அது ஓப்பன் ஆகுது பாருங்கள். அதுக்குள்ள குட்டி சூரியன் மாதிரி ஒரு வெளிச்சம் ஒன்று தெரியுது. அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்தா அந்த சன்ஸ்டார் பம் சிம்பிள் தான் பாருங்க. இந்த மணி மாதிரி ஒளிரிட்டு இருக்க அந்த தாமரைக்கு மேலே இந்த சூரியனான சன்ஸ்டார் பம் சிம்பிள் வந்து அப்படியே கிளிட்டர் ஆகி அப்படியே ரொட்டேட் ஆக ஆரம்பிக்குது கிளாக் வைஸ். ஸோ that உங்கள் மனசில் இருக்க எல்லா தேவையற்ற எமோஷன்ஸ், நம்ம பல ஜென்மங்களாக கொண்டு வந்த நெகட்டிவ் கர்மாஸ் எல்லாத்தையும் இது கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பொடியாக ஆக்க ஆரம்பிக்குது பாருங்கள். அப்படியே ரொட்டேட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது. Just visualize it, visualize it. அப்படியே விஷுவலைஸ் பண்ணுங்கள், அப்படியே விஷுவலைஸ் பண்ணுங்கள். Sun star bum activate now, sun star bum activate now, sun star bum activate now. So be it, so be it, so be it, amen. அப்படியே ரொட்டேட் ஆகுது, அப்படியே ரொட்டேட் ஆகுது. இப்போ ப்ரீத் இன், ப்ரீத் அவுட். நீங்கள் ஒரு ஒரு ப்ரீத் இன் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணும்போது இந்த பம் சிம்பிள் அப்படியே விரியிறதை பாருங்கள். இது அப்படியே விரிஞ்சு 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 உங்கள் மொத்த ஆறாக்குமே அது அப்படியே விரிய போகுது. அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகுது. உங்களுடைய ஒரு ஒரு வெளிமூச்சுக்கும் அது எக்ஸ்பேண்ட் ஆகுது. இப்படி விஷுவலைஸ் பண்ணுங்கள். Just visualize it. Breathe in, breathe out, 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 breathe in, breathe out. இப்போ பாருங்கள், அது உங்களோட மொத்த ஆறாலையும் சுற்றி நிற்கிறத பாருங்கள். அப்படியே சுற்றி நின்று அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ அந்த நடுவில் இருக்கிற ப்ளஸ் மாதிரி சிம்பிளை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. அதில் உங்களுக்கு கண்ணுக்கு வேல் தெரியுது பாருங்கள், வேல் தெரியுது பாருங்கள். வேலை விஷுவலைஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விஷுவலைஸ் பண்ணுங்கள். வேல் சிம்பிள் ஆக்டிவேட்னா, வேல் சிம்பிள் ஆக்டிவேட்னா, வேல் சிம்பிள் ஆக்டிவேட்னா. அப்படியே விஷுவலைஸ் பண்ணுங்கள், விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் விஷுவலைஸ் it. அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆக ஆரம்பிக்குது, கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆக ஆரம்பிக்குது. பாருங்கள், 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 விஷுவலைஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படி மேல்முகமாக ஒரு வேல், அப்புறம் இடதுபுறமாக ஒரு வேல், கீழ்ப்புறமாக ஒரு வேல், வலதுபுறமாக ஒரு வேல், மேல் கீழே இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த கூர்மையான பகுதிகள் வந்து 4 பக்கத்துலேயும் இருந்து அப்படியே அது இப்போ சுற்றுற அந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து அப்படியே உங்களுக்கு வேல் மாதிரி தெரியுது பாருங்கள். Just visualize it, visualize it friends, visualize it friends. இப்போ உங்களுடைய உச்சந்தலைக்கு மேலே ஒரு வேல் இருக்குது. உங்களுடைய வலது பக்கம் இது வந்து பாயிண்டிங் அவுட்வேர்ட்ஸ் நம்ம சொல்லுவோம்ல, உங்களை விட்டு வெளிப்புறமாக அது இருக்குது. இந்த பக்கம் ஒரு வேல், வலது பக்கம், இடது பக்கம், முன் பக்கம், பின் பக்கம், கீழே. ஸோ அதுவும் கிளாக் வைஸில் அப்படியே ரொட்டேட் ஆகுது. சன்ஸ்டார் சிம்பிளை விட்டு வெளியே இருக்குது இது. ஓகே, இப்போ ஒரு ஒரு சிம்பிளுக்கு வெளியிலையும் நீங்கள், அதாவது ஒரு ஒரு வேலுக்கு பக்கத்துலேயும் நீங்கள் தேவைப்பட்டால் கிரியா சிம்பிள் வரைஞ்சிக்கலாம். ஓகே,
இந்த வேல் சுத்தும் போது கிளாக் வைஸில் உள்ளேயும் நமக்கு இதே சக்கரத்துக்குள்ளேயும் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகி நம்மளை சுற்றி ஆறாவது சுற்றியும் அந்த கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகும்போது எனக்குள்ள ஒரு உந்துதல் வந்து இதை சொல்ல சொல்லுது. உங்களுக்கும் இது விருப்பப்பட்டால் நீங்கள் தாராளமாக சேன் பண்ணலாம். வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன், வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன், வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன்.
வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன், அதை 3 தடவை சொல்கிறோம். சொல்லி முடிச்சுட்டு இந்த மந்த்ராவை 9 முறை சொல்ல போகிறீங்க. அது என்னென்னா, ஓம் ஹூம் வஜ்ர ஃபே கிரம் குரோம் கிரம் கிரம் ஹும் ஹும் ஃபே. ஓம் ஹும் வஜ்ர ஃபே கிரம் குரோம் கிரம் கிரம் ஹும் ஹும் ஃபே. ஓம் ஹும் வஜ்ர ஃபே கிரம் குரோம் கிரம் கிரம் ஹும் ஹும் ஃபே. இதை 9 முறை சாண்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ இப்போ ஓம் மகாபிரம்மம் நமஹ, ஓம் மகாபிரம்மம் நமஹ, ஓம் மகாபிரம்மம் நமஹ. இதை அப்படியே 11 முறை சாண்ட் பண்ணிக்கிறீங்க. உங்களை சுற்றி இப்போ ரெட் ஆரஞ்சிஸ் ரெட் கலரில் ஒரு சன் ஸ்டார் சிம்பிள் இருக்குது. அதை சுற்றி வெளியே வேல் இருக்குது. ஓகே, ஸோ எந்த மாதிரி என்ன நெகட்டிவிட்டி வந்தாலும் அதை இந்த வேல் வந்து துவம்சம் பண்ணுது. வேல் துவம்சம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது சக்தி வேல் மட்டும் இல்லை, இது ஞான வேல். அதனால் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் இது தந்தருள் புரியட்டும். Master please help me. I love you master, thank you master. இதை கேட்டு இதை முயற்சிக்கிற அனைவருக்கும் ஞான வேலானது நல்ல ஒரு ஞானத்தை தந்தருள் புரியட்டும். I bless you, thank you. So be it, so be it, so be it. Amen. I love you master, I thank you master. I love you master, I thank you master. இந்த மெடிடேஷனை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி காலையில் எழுந்து இதை பண்ணுங்கள். நைட் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். கர்ம வினைகளாக இருக்கட்டும், மற்றபடி என்ன எமோஷ்னல் டிஸ்டர்பன்சஸாக இருக்கட்டும், இதுக்கு மேலே என்ன வருதுன்னு பார்த்துடலாம். Okay, do it, try it and உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.